கடவுள் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் திருப்புகழ் அமுதம் கிடைத்த தலங்களை பற்றி உங்களோடு மானசீக பயணத்தை மேற்கொண்டு வருகின்றேன். இன்று கும்பகோணத்திலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் பயணப்பட்டா காரைக்கால் சாலை அங்கு அமைந்துள்ள ஒரு அழகான தலம். பொதுவா தேவார பாடல் பெற்ற தலம்னா ரொம்ப பெருமையா இருக்கு நமக்கு. இந்த தலம் சம்பந்தரும் பாடியிருக்கார், நாவுக்கரசரும் பாடியிருக்கார், சுந்தரரும் பாடியிருக்கார். சரிப்பா, அப்ப தேவார பாடல் பெற்ற தலமான ஒரு சந்தோஷம். இன்னொரு சந்தோஷம், திருப்புகழ் தலம் இல்லையா, நம்ம அருணகிரியார் வந்து முருகக்கடவுளை பாடியுள்ளார். சரி, இன்னொரு சந்தோஷம், பெரிய புராணத்தை அருளி செய்த சேக்கிழாருக்கு மிக பிடித்த தலம். அதாவது சோழ மன்னனிடம் முதலமைச்சராக இருந்தவர். எப்பவுமே சோழ மன்னனுக்கு வந்து இந்த அகம், அகத்துறை அதுலேயே இருந்தான். இந்த அகம், கணவன் மனைவி, காதல். ஒரு மன்னன் இப்படியேவா எப்பவுமே இருப்ப, உனக்கு போர் இல்லை, அது ரொம்ப பெரிய விஷயம். போர் காலத்தில் வீரம், போர் இல்லாத காலத்தில் காதல் இருக்கலாம், அதுவும் ஒரு அளவு தானே இருக்கணும். ஆனா உன்னுடைய காதல், உன்னுடைய மயக்கம், மக்களும் அதே மாதிரி இருப்பாங்க. அப்ப எல்லாருமே சீர்கெட்டு இருக்க மாட்டாங்களா? அப்போ ஒரு பக்தி தானே மக்களை, காதலோடு பக்தியும் இருந்தால் தானே ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும். அதனால மன்னனுக்கு அதை புரிய வைத்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாற்றை திருத்தொண்டர் புராணம் என்று அருளி செய்தவர் தான் சேக்கிழார். இந்த சேக்கிழார் யாருன்னா சென்னையில குன்றத்தூரில் பிறந்தவர். இவர் இந்த மன்னனுக்கு முதலமைச்சராக இருந்தார். இவர் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச கோயில் தான் திரு நாகேஸ்வரம். அந்த அளவு பிடிக்கும். அதனால தான் தன்னுடைய அந்த அமைச்சர் காலம் முடிந்த பிறகு குன்றத்தூர் சென்னையில வந்து செட்டில் ஆறார். இன்னைக்கெல்லாம் நம்ம வேலை நிமித்தமா வேற ஊர் வேற நாடு போயிட்டு மறுபடியும் அந்த தாயகம் வந்து செட்டில் ஆகும் இல்லையா, ஒன்ஸ் ஃபார் ஆல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வந்து இங்க அவர் வரும் பொழுது கூட தன்னுடைய நிறைய பணங்களை கொண்டு திருநாகேஸ்வரம் அப்படின்ற பேர்லயே நான் அந்த சுவாமியை பார்க்காம இருக்க முடியலன்னு குன்றத்தூர்ல சேக்கிழார் ஒரு திருப்பணி செய்த ஒரு கோயில் உண்டு. இன்னைக்கு போனாலும் அதை பார்க்கலாம். இப்படி சேக்கிழாருக்கு மிக பிடித்த தலம். அதெல்லாம் விடுங்கம்மா, நாகேஸ்வரம் டிங்க எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்? நவக்கிரகங்களில் ராகுவிற்கான தலம். ராகு அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்குமே ரொம்ப பயம். சர்ப்பதோஷம் உள்ளவர்கள் வந்து வணங்க வேண்டிய தலம். நாகதோஷம், ராகு தோஷம் இது எல்லாமே தீர்க்கக்கூடிய தலம் என்றால் அதுதான் திருநாகேஸ்வரம். சுவாமிக்கு நாகநாத சுவாமி இங்க ராகுவிற்கு தனி சன்னதி உண்டு. இன்றும் ஒரு சமயத்தில் அந்த பாலானது நீல நிறமாக மாறும் அதிசயம் உண்டு. இங்கே இருக்கும் ராகு தன்னுடைய இரண்டு மனைவியரோடு அருள் பாலிக்கின்றார். அதனால நவக்கிரக கஷேத்திரம் என்பதால் பெருமை, பெருமையான பெருமை. ஆனா அதை தாண்டி சுவாமியினுடைய பெயரும் மகாத்மியமும் இன்னும் பெருசு. அம்பாள் தனி கோயில் கொண்டு இருக்கின்றாள். கிரி குஜாம்பாள் என்ற நாமத்தில் கலைமகளும் அலைமகளும் அம்பாளை போற்றும் விதமாக தனி சன்னதியில் நின்ற கோலத்தில் இருக்கின்றாள். இந்த இடத்துலையும் உள்ள ஒரு குட்டி முருகன் உண்டு. அம்மா கிட்ட ஒரு குட்டி முருகன் உண்டு. ஆனா பிரதானமாக இருக்கக்கூடிய முருகன் வந்து இங்கே தனி சன்னதி கொண்டு வள்ளி தெய்வ யானையோடு இங்கே வீற்றிருக்கும் முருகப்பெருமான் மிக அழகாக இருக்கின்றார். ஒரு திருமுகம் கொண்டு அருளாட்சி செய்யும் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானை நோக்கி ஆசார என்று துவங்கும் ஒரு திருப்புகழை நம்முடைய அருணகிரிநாதர் கொடுத்துள்ளார். இந்த திருப்புகழ்ல ஒரு சிறப்பு உண்டு. அது என்ன என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏய் இந்தந்த தவறு, இதெல்லாம் பாவங்கள், இதை செஞ்சா உனக்கு என்னென்ன தண்டனைகள் கிடைக்கும்ன்ற மாதிரி ரொம்ப அழகா பட்டியலிட்டு அருணகிரிநாதர் சொன்னது இந்த ஒரு திருப்புகழை. அதனால இந்த திருப்புகழை அடுத்த தலைமுறையினருக்கு நம்ம கண்டிப்பா கற்றுக் கொடுக்கணும். ஒரு அஞ்சு திருப்புகழ் கற்றுக் கொடுத்துடக்கூடாதா? அதுல ஒரு திருப்புகழா இதை கற்றுக் கொடுங்க. அப்பதான் நாளைக்கு இந்த தவறு செய்யும் பொழுது ஞானியர் நம்முடைய அருணகிரிநாதர் முருகனுடைய நேரடி அருளை பெற்றவர் இதை தவறு என்று சொல்கின்றார். முருகன் அருள் வேண்டுமென்றால் இதை செய்யக்கூடாது என்ற ஞானம் நம்முடைய குழந்தைகளுக்கு வரும். அதனால எதெல்லாம் அறம் அற்ற செயல் என்று அருணகிரிநாதர் ஒரு விழிப்புணர்வாக கொடுத்த ஒரு திருப்புகழ் இந்த திருநாகேஸ்வரம் முருகப்பெருமானை போற்றி உள்ளது. நிறைவாக இந்த திருப்புகழை எப்படி முடிக்கிறார் தெரியுமா? அதுதாங்க அழுக, ரொம்ப அழகான விஷயம். அதாவது நாகநாதர்ன்ற பெயர் தான் இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு, சரிங்களா? அப்ப இங்க நாகநாதருக்கு ஏற்றம் ஜாஸ்தி, இது தெரியும். தன்னுடைய ஒரு திருப்புகழ் எப்படி முடிக்கிறார் அருணகிரிநாதர்? அடியேன் ரொம்ப ரசித்த இடம். நாகேச நாம, அப்பா பேர் என்னவா? நாமம்னா பேரு. அப்பா பேர் என்ன? நாகேசன். இங்க நாகநாதன். நாகேச நாம தகப்பன் மெச்சிய பெருமாளி. நாகேசன்னு பேர் வச்சுண்டு இங்க உங்க அப்பா இருக்காரே, அவரே சூப்பர்ரா அப்படின்னு மெச்சிய முருகப்பெருமானேன்னு ரொம்ப அழகான வரி. நாகேச நாம தகப்பன் மெச்சிய பெருமாளே என்று இங்கு இருக்கும் தமிழ் அழகனை போற்றுகின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று எப்பொழுதும் சிவபூஜை செய்பவர் முருகப்பெருமான். எந்த இடத்திலும் அந்த மற்ற தெய்வங்களின் புகழையும் பெருமையையும் சொல்லுவதில் அருணகிரிநாதர் எப்பொழுதுமே எனக்கு இதுல விருப்பம் இல்லைன்னு வந்ததில்லை. அதே சமயத்தில் முருகனை புகழ்வதையும் அவர் நிறுத்துவதில்லை. அவர் வழியில் திருப்புகழ் பாடி முருகப்பெருமானின் அருளை பெறுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.